வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது நேரம் பெருநாள் தொழுகையுடைய நேரம் இது என்று பாத்தீங்கன்னா பெருநாள் தொலைக்கு நேரம் வந்து இதுதான் அதுதான் சொல்லி ஒரு ஆதாரம் கிடையாது எட்டு மணிக்கு தொழுவுங்க ஏழு மணிக்கு தொழுவுங்க ஆறு மணிக்கு தொழுவுங்க பதினோரு மணிக்கு தொழுவுங்க என்றெல்லாம் நேரடியாக இந்த ஒரு ஹதீசும் கிடையாது ஒரு ஈட்டி அளவுக்கு சூரியன் பொழுது தொழுவார்கள் என்று ஒரு அறிவிப்பு இருந்தாலும் அது ஆதாரப்பூர்வமான செய்தியா இல்ல அதே நேரத்தில் வந்து ஒரு ஹதீஸ் இருக்கிறது அந்த ஹதீஸ் புகாரியில ஐயாயிரத்தி ஐநூத்தி அறுபது ஐயாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு இந்த நாலு ஹதீஸ்ல என்ன இருக்குதுன்னு கேட்டா அவ்வளவுமான அபுத உபி ஹி பி யோமி நாகாதா அண்ணு சல்லிய இன்றைய தினத்தில் நாம் முதலில் செய்ய வேண்டிய காரியம் தொழுகுவது தான் ஹஜி பிறநாளைக்கு சொல்றாங்க இன்னைக்கு செய்ய வேண்டிய முதல் காரியம் என்னன்னு கேட்டா ஃபஸ்ட்டு காரியம் தொழுக தான் அப்படின்ட்டாங்க பெருநாத் தொழுக அப்புறம் நம்ம அறுக்க வேண்டும்கிறாங்க அப்போ நபிசர்ல்லா அலு செல்லம் முன்னே இந்த பொன்மொழியில இருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டா பெருநாள் தினத்தில் வந்து நம்முடைய காரியங்களிலேயே முதல் காரியமாக பெருநாள் தொழுகை இருக்க வேண்டும் என்ன அர்த்தம் சூரியன் உதிக்கிற வரைக்கும் தொழுகை தடை இருக்குது சூரியன் உதிச்சிருச்சா உடனே முதல் வேலைய தொழணும் இப்ப சூரிய உதயம் வந்து ஆறு ஆறரை மணிக்கு ஆறே கால் மணிக்கு வருதுன்னு சொன்னா ஆறரை மணிக்கு நீங்க பெருநாள் தொழுகை வச்சிடணும் ஒரு ஏழு மணிக்கு எல்லாம் எந்த ஊரா இருந்தாலும் வந்துடும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏழு மணிக்குள்ள எந்த ஊரா இருந்தாலும் நினைஞ்சேன் சூரியன் எல்லாம் உதிச்சு தொழுவதுக்கு நேரம் வந்துடும் இப்ப முதல் வேலை அதை செய்யுங்கிறாங்க ரசூல் செல்லா அலை செல்லம் அதனால அன்றைய தினத்தில் செய்கிற முதல் வேலை என்ற காரணத்தினால் பெருநாள் தொழுகையை வந்து நம்ம என்ன செய்யணும் ரொம்ப முந்தி கொண்டு வர பார்க்கணும் ராமநாதபுரம் மதுரை போன்ற பகுதிகளில் அநியாயத்துக்கு தாமதப்படுத்துறாங்க பத்து மணி பதினோரு மணி பத்தரை மணிக்கெல்லாம் பெருநாள் தொழுகையை வச்சு அதுக்கு பிறகு போய் அந்த குர்பானி கொடுத்து ஆளுக்கு ஆள் கிடைக்காம அவங்களுடைய அந்த சுன்னத்தான நன்மைகளையும் விளக்குற அளவுக்கு நிலைமைகள் இருக்கிறது அது மாற்றி அமைக்கப்படணும் ஒரு ஏழு ஏழரை எட்டுக்குள்ள முடிச்சிடணும் ஏழையும் தாண்டி இன்னும் சிறப்பு சூரியன் உதித்து தடை செய்யப்பட்ட நேரத்தை கடந்து விட்டீர்களே ஆனால் உடனே செய்ய வேண்டிய வேலை என்பதை இந்த புகாரி அரிசியில் வழங்கிக்கிறோம் இது ஒரு முக்கியமான நம்ம அமுல் நம்ம விடுபட்டு இருக்கிற ஒரு விஷயம் பல பகுதிகளில் அமுல்படுத்தினாலும் பல பகுதிகளில் அமுல்படுத்தாம இருக்கிறாங்க அநியாயத்துக்கு தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் வருஷத்துல தொழுகிற ஒரு ரெண்டு தொழுகையில கூட இந்த மாதிரியான ஒரு சுண்ணத்து புறக்கணிப்பு வாரம் வாரம் உண்மையுன்னா உனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லலாம் தொழுவுறது வருஷத்துல ஒரு தடவை அந்த வருஷத்துல ரெண்டு தடவை தொழுவுறது கூட இந்த மாதிரி நாங்க பதினோரு மணிக்கு தான் எழுதிச்சு வருவோம் இதெல்லாம் பெரிய அநியாயம் அந்த நல்ல நாள்ல கூட என்ன செய்யறது இல்லை காலையில முதல்ல வேலையை ஸ்டார்ட் பண்ணிடணும் சுப்புகொள்ள தொழுதுட்டு வரணும் அந்த கையோட சூரியன் உதிச்சிருமா பெருநாள் துளைக்கு நேரத்தை பிக்ஸ் பண்ணி விடணும் அந்த மாதிரி ஒரு அமைப்பு ரசுல்சல்லா செல்லும் காலத்தில் காலத்துல இருந்தது அதை கவனித்துக் கொள்ள வேண்டும் இரண்டாவது வந்து பெருநாள் தூளைக்கு வந்து பாங்கு இக்காமத்து கிடையாது தெரிஞ்ச விஷயம் இது நம்ம விரிவா சொல்ல வேண்டிய எந்த ஊர்ல பாங்க சொல்றாங்க பெருநாத்தொழில வேண்டிய பாங்கை காமத்து யாருமே சொல்ல மாட்டாங்க சொல்வது நபிசல்லா கரெக்டும் காலத்தில் பாங்கை காமத்து கிடையாது என்று புகாரியில ஐயாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி அஞ்சாவது அடிசல்ல பாக்கலாம் பாங்கை காம சொல்ல மாட்டாங்க சொல்லக்கூடாது இல்ல அடுத்து இது தெரிஞ்ச விஷயம் தெரியாத விஷயம் என்ன தெரியுமா பெரும்பாலான ஊர்களில் வந்து ஆண்கள் தான் பெருநாற்று ஊடாங்க பெண்களுக்கு கிடையாது அனுமதிக்கவே மாட்டாங்க சில ஊர்ல என்ன செய்வாங்க நாடகம் போடுற மாதிரி ஆம்பளைக்கு ஒரு ஜமா அது பொம்பளைக்கு ஒரு ஜமா அது பொம்பளைக்கு ஒரு பத்து தடவை பெருநாள் தொழுகை வந்து என்ன குடிமொழிக்கு போயிரும் பெருமாநா சலா அலி செல்லம் காலத்துல பெருநாள் தொழுகையில ஆண்கள் மாதிரி பெண்களும் வந்து ஆக வேண்டும் என்று கட்டளை போடுறாங்க மற்ற மத்தமாத்து தொழுகைக்கெல்லாம் அனுமதி தான் கொடுத்தாங்க அஞ்சு வேளை துணைக்கு கூட ஜமா தொழகி பெண்கள் வர விரும்பினார்களே மறுக்காதீங்க ஆனா வீட்டில் உங்க தொழில் சிறந்தது ஆனா தடுக்க கூடாது வந்தா உங்களுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும் என்றெல்லாம் சொன்ன பெருமானார் செல்லா அலிஸ்லம் அவர்கள் பெருநாள் தொழைக்கு என்ன உத்தரவு போடுறாங்க ஆக வேண்டும் பெருநாள் தொழிலைக்கு ஆண்களை போலவே என்ன செய்யணும் பெண்கள் வந்தாகணும் கண்ணி பெண்ணு விதவ முதியவங்க சின்னவங்க பெரியவங்க எந்த வேறுபாடும் இல்லாம எல்லாரும் வந்து தீர வேண்டும் என்று பெருமா நார் சலல்லா அலிசல்லம் அவர்கள் கட்டளை பிறப்பிக்கிறாங்க அது புகாரியில தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு முன்னூத்தி இருபத்தி நாலு முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னு தொள்ளாயிரத்தி எண்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரெண்டுகள்ல நீங்க பார்க்கலாம் அதனால பெண்களும் பெருநாள் தொழகில கண்டிப்பா பங்கெடுக்க வேண்டும் அது கட்டாய கடமை ரசூல் சல்லாசனுடைய ஆர்டர் கட்டளை உத்தரவு இதை வந்து தொண்ணூறு சதவிகிதம் முஸ்லீம்கள் தமிழகத்தில் கடைபிடிப்பதில்லை அரபு நாடுகளில் மலேசியாவுல சிங்கப்பூர்ல கேரளாவுல மற்ற பகுதிகளில் எல்லாம் பெண்களும் பெருநாள் பங்கெடுக்க வாய்ப்புகள் இருக்கிறது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தான் இந்த அநியாயம் சதவீதம் முஸ்லிம்கள் வந்து பெண்களுக்கு பெருநாள் தொழகைக்கு எந்த ஒரு ஏற்பாடும் செய்வது இல்லை அத வந்து தவிர்த்திடறாங்க இந்த அளவுக்கு ரசூசுல்லா செல்லம் சொல்றாங்கன்னு கேட்டா பெருநாள் அதாவது அதாவது மாதவிடாய்காரங்கள் வரணுமா மாதவிடாய்க்காரங்க வந்து தொழுக உங்களுக்கு கடமை கிடையாது அந்த நேரத்தில் அவர்கள் கூட அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு வரணும் பெருநாள் தொழுகையை பொறுத்த வரைக்கும் பள்ளி வாசலில் தொடக்கூடாது பெருமானா செல்லா அலி செல்லம் அவர்கள் ஒரு தடவை கூட பள்ளிவாசல்ல பெருநாள் தொழுதது கிடையாது ஆதாரப்பூர்வமான எந்த ஒரு செய்தியிலையும் பெருநாள் செல்ல பெருநாள் தினத்தில் ரசூல் செல்லா அலி அவர்கள் வந்து அவங்க பள்ளிவாசல்ல தொழுதாங்கன்னு கிடையாது பள்ளிவாசல் எப்படிப்பட்ட பள்ளி நம்ம பள்ளி மாதிரி அது நினைஞ்சிருக்காங்க பள்ளிவாசலுக்கு எதிர்த்தாப்ல முசல்லா என்ற பெயர்ல ஒரு ஓபன் பிளேஸ் ஒரு திடல் ஒண்ணு இருந்தது அந்த திடல்ல போய் தான் திருநாள் தொழுவைக்க வேண்டிய மக்களை வர சொல்றாங்க தான் திருநாளும் தொழுதாங்க ஜனாசாவும் தான் தொழுதாங்க ஒரு நேரத்தில் பள்ளிவாசலையும் தொழுதாங்க ஜனாசா தொழுக அப்படி கூட திருநாள் தொழுவ தொழுதது இல்ல மழை தொழுக அங்கதான் தொழுவாங்க அப்ப மலை தொழுக ஜனாதா தொழுக பெருணா தொழுகை எல்லாம் தொழுவதற்கு என்று ஒரு திடல் ஒன்று பெருமானா செல்லா செல்லும் காலத்தில் மஜித் நபிக்கு ஏதாப்ல இருந்தது அந்த திடலுக்குத்தான் புறப்படுவார்கள் என்று புகாரியில தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நிறைய அதிசுகள் இருக்கிறது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹரி வேண்டி அப்ப திடலில் போய் தொழணும் இப்ப திடலுங்கும் போது மாதவிடாய்க்காரங்க வர்றது பிரச்சனை அடிபட்டு போயிடுது ஒருவேளை அதுக்காக கூட தேர்தலுக்கு மாத்திருக்கலாம் நினைக்கிறேன் எல்லா பெண்களையும் வர சொல்றாங்க பள்ளிவாசன்ல மாத அந்த பாக்கியம் இல்லாம போயிடும் திரல் சொன்னா அது பள்ளிவாசலுடைய ஹகுமம் கிடையாது அதனால தொழுகை நேரத்தில் வந்து தொழுகையில ஒதுங்கி கொள்ள வேண்டும் பெருநாள் தொழுக்கி அதிகமான மக்கள் வருவாங்க அதிகமான மக்கள் வரும்போது மைக்கம் போட்டுருவார்த்து அவர் ஓதி கொண்டு பருத்தி கரண்ட் போயிடும் வேணும்னே பெருநாணி கரண்ட் போற நம்ம நாட்டில் ஒரு வழக்கமும் இருக்கிறது அப்ப இந்த கரண்ட் மத்த நாள் போவாது பெருநாணி விட்டு கரெக்டா சொல்லி வச்ச மாதிரி இரவு அப்ப இந்த கரண்டு மற்ற நாள் எல்லாம் போவாது கிருநாணி கூட்டு கரெக்டா சொல்லி வச்ச மாதிரி இந்த இரவுலையும் தொழுக நேரங்களிலையும் முஸ்லீம்கள் இருக்கிற ஊர்களில் பார்த்து என்ன செய்யும் கரண்ட் போகுது அந்த மாதிரி போகக்கூடிய நேரத்துல அவர் தொழில் நாலு செப்புக்கு மேல கேட்காது பயான் வந்து மேல கேட்காது அப்படிலாம் அப்செட் ஆகி போய் அவர் செய்தா செய்வது இப்படிலாம் பல மாதிரி குழப்பங்கள் ஏற்படும் தொழுகை நேரங்கள்ல வந்து நவீன யுகத்துல இவர் பேட்டரி கனெக்ஷன்ல மைக்கு மட்டும் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா கரண்ட் போனாலும் போட்டோம் ஆடியோ வந்துகிட்டே இருக்கும் கரண்டை நம்ம நம்ப வேண்டியது இல்ல பேட்டரி போட்டுக் கொண்டீர்களே ஆனால் கரண்ட் போனாலும் நம்ம பேசுற ஆடியோ பயான் எல்லாம் கடைசி வரைக்கும் விளங்கும் யாரும் அப்செட் ஆக மாட்டாங்க யாரும் குழம்ப மாட்டாங்க ஜும்மாவில கூட ஏற்பாடு செய்யலாம் பல ஊர்களில் ஜும்மா தொழுகுறாங்க மாநில ஒரு ஜமாத்து கீழே ஒரு ஜமாத்து நடக்கும் அவர் அஜெடுத்து தொழு வச்சிட்டு இருப்பாரு கரண்ட் போயிடும் இவர் சைதாவுல கிடப்பாரு எந்திரிக்கிற சத்தம் கேட்காது கடைசியில் மீன் சத்தம் போடுமோ தான் என்ன செய்வாங்க எந்திரிச்சு அவ்வளவு தூரத்துக்கு போய் சார் எந்திரிப்பாங்க இதெல்லாம் தேவையே கிடையாது நவீன யுகத்துல மைக்கை பயன்படுத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க முடிவுன்னா உலக பயன்படுத்தணும் ஒரு சாதனத்தை பயன்படுத்துறதா இருந்தா அது எதுக்காக பயன்படுத்துறீங்கன்னு ஐடியா பண்ணி பயன்படுத்தணுமா இல்லையா அதனால கம்பல்சரியா தொழுவும் போது பேட்டரியில போட்டு விட்டுருக்கேன் வேற நேரத்தில் தொழுகாத நேரத்தில் டக்குனு மாத்திக்கிறதா இருக்க முடியும் தொழும்பு இடையில போய் பேட்டரி கனெக்ஷன் மாத்திட்டு இருக்க முடியுமா தொழுகையும் போது மட்டுமாவது என்ன செய்யணும் பேட்டரியில கனெக்ஷன் கொடுத்தா அந்த மாதிரி பிரச்சனை இல்ல அதுல டாபிக் மார்க்கெட் அடிப்படையில் சொல்வதாக இருந்தால் பெண்களுக்கும் அந்த கொத்துபா கேட்கப்பட வேண்டும் அப்படிங்கறத விளங்கிக்கணும் அடுத்தது வந்து பெருநாள் தினத்தில் தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்ன கேட்டா பெருநாள் தொழுகிற முறை அந்த முறையை பொறுத்த வரைக்கும் ரசூல் சல்லா அலி செல்லம் அவர்கள் வந்து முதல் ரக்காயத்தில் ஏழு தக்பீர்களும் இரண்டாவது ரக்காயத்தில் ஐந்து தக்வீர்களும் சொல்லி தொழுக நடத்திருக்கிறாங்க அதான் ஆதாரப்பூர்வமான செய்தியா இருக்கிறது மூணு மூணு தக்வீர் என்பதற்கு சரியான ஆதாரம் கிடையாது அதனால ஏழு தக்வீரும் ஐந்து தக்வீரும் போட்டு ரசூல் சல்லா அலி செல்லம் தொழுக நடத்தினார்கள் என்பது நிறைய நூல்கள் இருக்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டிய அபுதாவது தொண்ணூத்தி ஏழாவது அதிசை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் அந்த மாதிரி தொழுது கொள்ள வேண்டியது அதுக்கப்புறம் வந்து தொழுகைக்கு போறோம் இல்லையா ரசூசல்லா பெருநா தொழுகைக்கு போறது ஒரு வழியிலையும் வருவாங்க ஒரு ஊருக்கு ரெண்டு ரூட் இருக்கும்னு சொன்னால் ஹாலப்போ தறீக் பாதையை மாற்றி கொள்வார்கள் இந்த இருந்து வந்தால் அந்த தெருவில் ரிட்டர்ன் ஆகணும் அதாவது போகிறது ஒரு தெருவுலையும் வாரில் அதிகமான மக்களை சந்திக்க வேண்டும் என்பதற்காகவோ என்னவோ பெருமானார் செல்லாளை செல்லம்பு அவர்கள் வேணுமென்னு தறிக்கு வ வழியை மாற்றுவார்களுங்கிறாங்க அது முகாலியில் வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது அதிசயில் இருக்கிறது இன்னும் நிறைய அதிச நூல்களில் இருக்கிறது பெருனா துளைக்கு நம்ம போறோம்னு சொன்னா எந்த தெரு வழியாக பொருள் வச்சுக்கிட்டு போங்க திரும்பி வரும் வேற தலைவர் சுத்திக்கிட்டு வாங்க இன்னொருத்தர் வழியா வாங்க அப்ப அப்ப எல்லா பக்கத்தையும் போன மாதிரியான ஒரு வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்கும் அது ரசூல் சல்லா செல்லம் பெருநா தொழுகை அன்றைக்கு கடைப்பிடித்த ஒரு மேட்ரு இது நிறைய பேர் வந்து கடைப்பிடிக்கிறது இல்ல தெரியாதனால இப்படி கஷ்டம் ஒண்ணும் கிடையாது தெரிஞ்சா கடைபிடிச்சிருவாங்க அடுத்து என்னன்னு கேட்டா பெருநா தொழுகையில வந்து என்னத்தை வேணாலும் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க ஓதுவதற்கு கூட பெருநா தொழுகைக்கு ஒரு நாலு சூறா தான் ரசூல் சல்லா செல்லம் வந்து ஓதி இருக்கிறாங்க ரெண்டு ரெண்டு சுறாக்கள் அதாவது சில நேரங்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா திருக்குறான்ல வந்து முதல் ரக்கத்துல பிறநாள் தொழ்கில முதல் ரக்காக மஜீத் என்று சொல்லக்கூடிய ஐம்பதாவது அத்தியாயத்தையும் இக்கு தரபதி சாத்து கமர் என்று சொல்லக்கூடிய ஐம்பத்தி நாலாவது அத்தியாயத்தையும் பெருமானா செலவாளி செல்லம் அவர்கள் பிறநாள் தொழுகையில் ஓதினார்கள் என்ற ஹதீசு ஷஹி முஸ்லீமில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழாவது அதிசாக இருக்கிறது அதாவது முதல் ரக்காலத்தில் ஐம்பதாவது சூடா இரண்டாவது ரக்கத்தில் ஐம்பத்தி நாலாவது சூடா காஃபுங்கிற சூடா விக்கு தரபதி கமருங்கிற சூடா அப்போ ஐம்பதாவது அத்தியாயத்தையும் ஐம்பத்தி நாலு அத்தியாயத்தையும் மோதி தொழுதிருக்குறாங்க அதுவும் செஞ்சுருக்கிறாங்க அதே சில நேரங்களில் மாற்றியும் ஓதிருக்கிறாங்க அதாவது சப்விஹிஸ்மை என்ற எண்பத்தி ஏழாவது சூராவையும் எண்பத்தி எட்டாவது ஹல் அத்தாக்கு ஹதிசுல் காஷியா என்ற சூராவையும் ரசூல் செல்லாஹ்ஸும் ஓதி பெருநாள் தொடர்பார்கள் என்ற செய்தி முஸ்லீமில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது அதிசலில் இருக்கிறது அதனால் இந்த ரெண்டு காஃபும் இக்குத்தரபும் தெரிஞ்சு அதை ஓதுங்க அது தெரியலையா இமாமுக்கு சொல்லணும் இமாமு என்ன தேவா அவருக்கு தெரிஞ்சவங்க ஓதுறாரு இது ரெண்டு சின்ன சூரா சப்யஹிஸ்ம அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும் அல் அத்தாக்கு ஹதிசுல் காஷியா தெரியும் அதனால ஐம்பது ஐம்பத்தி நாலு சூறாவா பெரிய சூறாவருக்கு தெரியல என்று சொன்னா இமாமட்ட நிர்வாகிகள் சொல்லணும்னு அதை எண்பத்தி ஏழாவது சூறாவது முதலக்காரத்துல ஓதுங்க எண்பத்தி எட்டாவது ரக்கத்துல எண்பத்தி எட்டாவது சூறாவை அத்தியாயத்தை இரண்டாவது ரகத்துல ஓதுங்கு சொல்லி அந்த சொன்னத்தை அவரை கடைப்பிடிக்க வச்சா தான் உங்களுக்கு அந்த கேட்கிற சுன்னத்து கிடைக்கும் பெருமானா செல்லா செலம் அவர்கள் சில நேரங்களில் காஃபும் இக்கு தரப்பும் சில நேரங்களில் சபிகிசுமும் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம் அதே மாதிரி இந்த பெருநாள் தினத்துல வந்து தக்பீர் சொல்றாங்க இல்லையா தக்பீர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் கபீரா அலமதுல்லாஹ் கதீரா சுபான் அல்லாஹ் ஹுபிஹம்தி புக்ரதம் வாசிலா லா இலாஹி அல்லாஹ் வஹதான் பிரிசா வசன மாதிரி சொல்லுவாங்க இதை ரசூல் சொல்லா எந்த ஆதாரம் கிடையாது பெருநாள் நீங்க சொன்னது கிடையாது பெருநாள் தினத்துல வந்து தக்பீர் சொல்ல சொல்லி இருக்கிறாங்க தக்பீர் சொல்லுவார்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து அதிசல ஆதாரங்கள் இருக்கிறது குரான்ல கூட இருக்கிறது கபீர் உள்ளாக மகதாக்கும் அல்ல உங்களுக்கு நேர்வழி காட்டினதுக்காக தக்பீர் சொல்லுங்க தக்பீர் சொல்லுங்க தக்பீர் தான் என்ன பொதுவாக தக்பீர் அர்த்தம் என்ன அப்படி தான் அதுக்கப்புறம் உள்ள வார்த்தைகள் நீங்களா போட்டு வசனம் பண்ணுவது தப்பு அது தக்பீர் ஏதாவது எக்ஸ்ட்ராவா இருக்குமே ஆனால் அது அல்லாவும் ஒரு தான் சொல்லணும் அடுத்து தெரிஞ்சு கொள்ள வேண்டியது இந்த ஹஜ் துளைக்கு போகும்போது சாப்பிடுற விஷயம் துளைக்கு போகும்பொழுது ரசூல் சல்லா அலே செல்லம் அவர்கள் நோன்பு பெருநா துளைக்கு போனா சாப்பிட்டு பேரிச்சு மலை சாப்பிட்டு போவாங்கன்னு சொல்லி புகாரில தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது அரிசல் இருக்கு அது மாதிரி சாப்பிட்டு போய்க்கிறணும் ஹஜ் பெருநாளை பொறுத்த வரைக்கும் அவங்க தொழுகிட்டு வந்து சாப்பிடுவாங்க என்று அதிசயம் இருக்கிறது அதே நேரத்தில் முந்தைய சாப்பிடுறதுக்கு அனுமதி இருக்கிறது ரசூல் சல்லா அலே செல்லம் அவர்கள் பிந்தி சாப்பிட்டு அவங்க செயல் முந்தி சாப்பிடுறதுக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க ஒரு ரசூல் சல்லா அலிசல்லம் கேட்கிறாரு அல்லாவுடைய தூதரை எனக்கு பசியா அரிஞ்சு வீட்டுல தேவையரி முன்னாடி ஆட்டை அறுத்து நாங்க சாப்பிட்டு தான் சாப்பிட்டு இவ சொன்னாங்களே தவிர நீ சாப்பிட்டு தப்புன்னு சொல்லல அதனால சாப்பிடுவதற்கு அங்கீகாரம் இருக்கிறது திருமணம் முன்னாடியே சாப்பிட்டுக்கலாம் பிரச்சனை கிடையாது அது போக இந்த பிறநாளை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் அஜ்ஜி நாளைக்கு முதல் நாள் நோன்பு வைக்கணும் அரபா நாள்ல அரபா நாள் என்றால் எதுனா நாளைக்கு முதல் நாள் தான் அரபா நாள் அப்ப திங்கக்கிழமை நம்ம அஜிப்பா கொண்டாட சொன்னா ஞாயிற்றுக்கிழமை அதாவது சனிக்கிழமை பின்னால ஞாயிறு இரவு அன்றைய சகறு வைத்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம நோம்பாளிகளா இருக்க வேண்டும் ஞாயிற்றுக்கிழமை என்று இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நோம்பு வைக்கிறது சுண்ணத்து இந்த அரபாவுடைய நோம்பை பற்றி ரசூல் சல்லா செல்லம் அவர்கள் ரொம்பித்து ரொம்ப இதாக சொல்லிடுவா ஒரு வருஷத்தினுடைய பாவத்திற்கு அது பரிகாரமாகும் என்று பெருமானா ஹசல் செல்லம் சொன்னாங்கன்னு சொல்லி முஸ்லீம்களை அதிகம் இருக்கிறது அதனால ஞாயிற்றுக்கிழமை நோம்பு வைக்க வேண்டும் திங்கட்கிழமை பிறநாளைக்கு கொண்டாடும் போது இந்த ஒழுங்குகளை எல்லாம் கடைபிடித்துக் கொள்ள வேண்டும் அல்லா வரபுள்ளாலுமே இந்த ஒழுங்குகளை பேணி கடைபிடிக்கக்கூடியவர்களாக நம் அனைவரையும் ஆய்க்கார்கள் விரிவானாக அசலாம்